எல்லா புகழும் இறைவனுக்கே. நூடுல்ஸில் இறால் வச்சு சூப்பரான ஒரு recipe தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் அரை கிலோ இறாலை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரை மூடி எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ நான் வெஜ் ஹக்கா noodles தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம ஊற வச்சுருந்த இறாலை இதில் சேர்த்து விட்டுக்கலாம். இதை ரெண்டு பக்கமும் நல்லா பொரிய விட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த நூடுல்ஸுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்கும் போது noodles ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நூடுல்ஸை சேர்த்துட்டேன். இது நல்லா வெந்து வரணும். நல்லா வேக விட்டு வடிகட்டி இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 3 முட்டையை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை கொஞ்சம் பெரிய பீஸாக வேணும்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் வேக விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து அதையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் தான் நம்ம மொத்தமாக செய்ய போகிறோம். கொஞ்சம் கூடவாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் 5 பல் பூண்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியையும் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி, அதாவது நீல வாக்கில் இருக்கணும், கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும்.
உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு முட்டைக்கோஸை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவு குடமிளகாவை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கேரட்டையும் இந்த மாதிரி சீவிட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கங்க. உப்பு எப்போதுமே டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. காய்கறி ரொம்பவும் வேகக்கூடாது. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு
ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸும் சேர்த்து இதை இப்போ நல்லா கலந்து விடுங்க. சோயா சாஸ் ரொம்ப சேர்க்கக்கூடாது, சேர்த்திங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வேக வச்ச நூடுல்ஸை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று noodles ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த இறாலை சேர்த்துக்கலாம். அது கூடவே வறுத்து வச்சுருந்த முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கங்க. இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இதை நல்லா கலந்து விடணும். சால்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. நம்ம எல்லாத்துக்குமே கரெக்டாக அளவு போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி சூடாக குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.